சென்னை மெட்ரோ ரயிலின் இரண்டாம் கட்ட திட்டத்தில் பசுமை வழி சாலை மந்தைவெளி இடையே சுரங்கம் தோண்டும் பணியை வைகை எந்திரம் நிறைவு செய்துள்ளது. இரண்டாவது சுரங்கம் தோண்டும் எந்திரமான நொய்யல் அடுத்த மாதம் மந்தைவெளி நிலையத்தை வந்தடையும் என அதிகாரிகள் தெரிவித்துள்ளனர். இதுகுறித்து விரிவாக பார்க்கலாம். சென்னையில் விம்கோ நகர் முதல் விமான நிலையம் வரையிலும், சென்னை சென்ட்ரல் முதல் பரங்கிமலை வரை என இரண்டு வழித்தடங்களில் மெட்ரோ ரயில் சேவை பயன்பாட்டில் உள்ளது. மெட்ரோ ரயில் சேவை மக்களிடையே நல்ல வரவேற்பை பெற்றுள்ளதை அடுத்து தற்போது இரண்டாம் கட்ட மெட்ரோ ரயில் பணிகள் துரிதமாக நடைபெற்று வருகின்றன. இந்த பணி அறுபத்து மூன்றாயிரத்து இருநூற்று நாற்பத்தாறு கோடி மதிப்பீட்டில் நூற்று பதினெட்டு புள்ளி ஒன்பது கிலோமீட்டர் தூரத்திற்கு நடைபெறுகின்றன. இத்திட்டத்தில் கலங்கரை விளக்கம் முதல் பூந்தமல்லி புறவழி சாலை வரை இருபத்தாறு புள்ளி ஒன்று கிலோமீட்டர் தொலைவுக்கும், மாதவரம் சிறுசேரி சிப்காட் வரை நாற்பத்தைந்து புள்ளி எட்டு கிலோமீட்டர் தூரத்திற்கும், மாதவரம் முதல் சோழிங்கநல்லூர் வரை நாற்பத்தி ஏழு கிலோமீட்டர் தொலைவுக்கும் வழித்தடம் அமைக்கும் பணிகள் இறுதிக்கட்டத்தை எட்டியிருக்கின்றன. சென்னையில் மெட்ரோ ரயில் இரண்டாம் கட்ட திட்டத்தில் வழித்தடம் மூன்றில் பசுமை வழி சாலை மற்றும் மந்தைவெளி நிலையம் இடையே சுரங்கப்பாதை அமைக்கும் பணிகள் கடந்த ஆண்டு பிப்ரவரி மாதம் தொடங்கியது. இந்த சுரங்கப்பாதை பணிகளுக்கு நொய்யல் மற்றும் வைகை என பெயரிடப்பட்ட இரண்டு சுரங்கம் தோண்டும் எந்திரங்கள் பயன்படுத்தப்பட்டன. இதில் வைகை என்ற சுரங்கம் தோண்டும் எந்திரம் பசுமை வழி சாலையிலிருந்து எழுநூற்று எழுபத்தைந்து மீட்டர் நீளத்துக்கு சுரங்கம் தோண்டும் பணி நடைபெற்றது. இது மந்தைவெளி நிலையத்தை வெற்றிகரமாக வந்தடைந்துள்ளது. இந்த நிகழ்ச்சியில் சென்னை மெட்ரோ ரயில் நிறுவனத்தின் திட்ட இயக்குநர் அர்ஜுனன், தலைமை பொது மேலாளர் லிவிங்ஸ்டோன் எலியாசர் மற்றும் அதிகாரிகள் பார்வையிட்டனர். இதுகுறித்து கருத்து தெரிவித்த ரயில்வே அதிகாரிகள் சுரங்கம் தோண்டும் எந்திரம் எழுபத்தைந்து கட்டடங்களுக்கு கீழ் பயணித்ததாக தெரிவித்துள்ளனர். மந்தைவெளி பகுதியில் இருந்த கழிவுநீர் மற்றும் குடிநீர் குழாய்கள், மின்சார இணைப்புகள் காரணமாக சுரங்கப்பாதை அமைக்கும் பணி மிகவும் சவாலானதாக இருந்துள்ளது. மேலும் கூடுதல் கால அவகாசமும் தேவைப்பட்டது. இரண்டாவது சுரங்கம் தோண்டும் எந்திரமான நொய்யல் அடுத்த மாதம் மந்தைவெளி நிலையத்தை வந்தடையும் என அதிகாரிகள் தெரிவித்துள்ளனர். இந்த மாதத்தில் மட்டுமே ஆர் கே சாலை, கோடம்பாக்கம், மந்தைவெளி ஆகிய மூன்று இடங்களில் சுரங்கப்பாதை அமைக்கும் பணி நிறைவடைந்திருக்கிறது. பல சுரங்கம் தோண்டும் எந்திரங்களின் பணிகள் இறுதிக்கட்டத்தில் உள்ளதாக அதிகாரிகள் தெரிவித்துள்ளனர். இதன் தொடர்ச்சியாக அடுத்த கட்ட பணிகள் விரைவில் தொடங்கும் என அதிகாரிகள் கூறியுள்ளனர்.